வண்டி அப்படியே நிப்பாட்டிக்காங்க.
வெற்றி பெற்ற வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். வெற்றி பெற்ற அனைவருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கும் பரிசினை நமது சமுதாயத்தின் சாமாண்டியம்மன் சாமாண்டியம்மன் கோவிலில் வைத்து பரிசினை வழங்கப்படுகிறது. அது சமயம் இந்நிகழ்வு முடிந்த பிறகு எல்லாரும் சாமாண்டியம்மன் கோயிலுக்கு வருமாறு விழா கமிட்டி வெற்றி பெற்ற மாடு வெற்றி பெற்ற உரிமையாளர் அனைவரும் சாமாண்டியம்மன் கோயிலுக்கு வருமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இறுதி சுற்றுடா. மூணு சுற்று, மூணு சுற்று. இந்த வடக்க வடக்க வண்டியை விட வேணாம். வடக்க வர வண்டியை நிப்பாட்டி, வடக்க வர வண்டியை நிப்பாட்டி வைங்க, விட வேணாம் சார். வடக்க வர வண்டியை நிப்பாட்டி வைங்க, விட வேணாம்.
தலை சிறந்த மாடுகள் போட்டு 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 ராமே போட்டு போட்டு ராமே.
இறுதி சுற்று, இறுதி சுற்று.
மதிப்பு மிகு மாட்டின் உரிமையாளர்கள், திறமை மிகு சாரதிகள், வலிமை மிகு துணை சாரதிகள், கண்கவர் வண்ண பங்க கலா ரசிகர்கள் கலந்து கொள்ளும் மாட்டு வண்டி பந்தயத்தின் இறுதி சுத்தம் போஞ்சிட்டு இருபது நேரத்தை வெல்வதற்காக பத்தொன்பது வண்டிகள் கடுமையான போராட்டம்.
மாடு
ஒன்றல்ல இரண்டல்ல பத்தொன்பது வண்டிகள் நடைபெற்று கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் போட்டோம். போயிட்டே இருக்கட்டும், போயிட்டே இருக்கட்டும். முதலாவதாக பாலார்பட்டி, இரண்டாவதாக சுருளிப்பட்டி, மூன்றாவதாக புத்தாரி கவுண்டம்பட்டி கே கே பட்டி, ஐந்தாவதாக மதுரை மாவட்டம், ஆறாவதாக திருநெல்வேலி மாவட்டம், ஏழாவதாக தூத்துக்குடி மாவட்டம், எட்டாவதாக சிவகங்கை மாவட்டம், ஒன்பதாவதாக ராமநாதபுரம் மாவட்டம். மாவட்டத்துக்கு ஒரு மாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் பத்தொன்பது வண்டிகள் இருபது நேரத்தை வெல்வதற்காக கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரு சக்கர வாகனங்கள் யாரும் இடையூறு பண்ணாதீங்க. நல்லபடியா பந்தயம் முடியும் போது இறுதி சுற்று.
ஸ்லோ.
தற்சமயம் முதலாவதாக பாலார்பட்டி, இரண்டாவதாக சுருளிப்பட்டி, மூன்றாவதாக அவர் ஓட்டி வர மாடு நம்பரு ராஜ்குமார், ராஜ்குமார் ஆறாம் நம்பரா ஆறு போத்தலட்டி முனியசன் நினைவாக மோனிஸ் கண்ணன் இணைந்து பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை மந்திரி கம்பம் கூடலூர் இணைந்து இல்லனே.
அண்ணே அதெல்லாம் சொல்ல முடியாது. நான் இதுக்கு உங்களை கத்து வைக்க எனர்ஜி இல்லைண்ணே. அவங்களா பார்த்து போனா போகட்டேன், இல்லைன்னா மாட்டுக்காரங்க சொல்லிக்கிட்டு சங்கத்துல பேசிக்கிட்டேன். நடைபெற்று கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் பத்தொன்பது வண்டிகள் இருபதாயிரத்தை வெல்வதற்காக தற்சமயம் முதலாவதாக பாலார் பட்டிக்கு பெருமை பெருமை சேர்த்திட சின்ன அதான் சொல்லி போட்டான். அண்ணே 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 சாரதி பைக்கை போக சொல்றாரு, தயவு செய்து பேச வைக்காதீங்க, முடியல. முதலாவதாக பாலார்பட்டிக்கு பெருமை சேர்த்திட சின்ன மாய தேவா, சின்ன மாய தேவரா கோத்தவெட்டி முடியற்ற நினைவாக மோனித் கண்ணனா, கம்பம் கூடலூர் இணைந்தா பாலார் பட்டியா பிரேம் ஊட்டி வர மாதிரி நம்பர் எத்தனை பிரேமே? மங்களாய் பிரேமடா ஒன்பது. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு பத்தொன்பது வண்டிகள் தற்சமயம் முதலாவதாக கொடியை நோக்கி பாலார் பட்டிக்கு பெருமை சேர்த்திடா சின்னமாயத்தாவா சின்னமாயத்தாவா. அதை ஓட்டி வருகின்ற சாரதி பன்னம்பெரும் சாரதி ராசபாண்டி. இரண்டாவதாக
ம்
இரண்டாவதாக நினைவாக மோனி கண்ணன் இணைந்து மோனி கண்ணன் இணைந்து பதினெட்டாம் மணி கருப்பசாமி துணை பந்தய கம்பம் கூடலூர் இணைந்து கடுமையான போராட்டம்.
ஸ்லோ
முதல் இடத்தை பிடிப்பதற்கு சுருளிப்பட்டி பாபு தேவரா அப்ப முத்துமந்திரம் இணைந்தா பாலார்பட்டி சின்னமாய தேவரா.
ஸ்லோ பாப்போம்.
வலதுபுற காரு வலதுபுற காரு. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக பெருமை பட்டிக்கு பெருமை சேர்க்கிறார் பாபு தேவர். பாபு தேவர் இணைந்து கம்பம் முத்து வந்தோம் முத்து வந்தா அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே கேட்கிறார்.
ஸ்லோ ஸ்லோ
இரண்டாவதாக மாயத்தேவர் பாலார்பட்டி அதை ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளப்பட்டி சாரதி ராகவ பாண்டி பாலார்பட்டி. நடந்து முடிந்த கோஞ்சிட்டு எட்டாம் சுற்றி முதலாவதாக இரண்டாவதாக கம்பம் கம்பமும் மூன்றாவதாக உப்பார்பட்டி, நான்காவதாக கம்பா. நடைபெற்று கொண்டிருக்கும்
போடு.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான நான்கு வருஷம் இங்க பாருமா ரசித்து பார்ப்பாங்க யானை பற்றியா கடுமையான போராட்டம் யா. ஒன்றல்ல இரண்டெல்லாம் பத்தொன்பது வண்டியா. தற்சமயம் முதலாவதாக சொல்லி பட்டிக்கு பெருமை முத்துவாத்தியார் முத்துவாத்தியார் அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி கட்டையார் துணைக்காவது கலையா. ஏ ரெண்டு பேரும் அடிக்க ரமேஷ் கடை ரெண்டு பேரும் அடிக்கா கடை ரமேஷ் ரெண்டு பேரும் அடிக்க ஏறிக்காத கடை ஓடிக்காத திறமைக்கு ஓட்டிக்காத. இரண்டாவதாக ராசிஸ்தேவர் நினைவாக பங்கரா ஈஸ்வரன் இணைந்து தினேஷ்குமார் ஆர்மி தெக்குப்பட்டி பிரேம் அதை ஓட்டி வருகின்ற சாரதி. வாயா நவீனே வா நவீனே, இத்தனை நாள் பேர் சொல்லல, வா நவீனே வா நவீனே. கடைசி செட்டு நல்லபடியா பந்தயத்தை முடிக்கலாம் வாங்க. நடந்து கொண்டிருக்கும் வா ஓட்டிக்கிறாங்க. ஏய் வானே பைக்கு ஸ்டுடியோக்காரர் எப்படி ஓடுவாரு? அதெல்லாம் சொல்ல முடியாது, எவ்வளவு கத்துனாலும் கேட்க மாட்டாங்க. அவங்க அவங்க மாடினா அப்படி வருவாங்களா சொல்லு? தேனி மாவட்டத்துல பந்தயம் நடக்காத காரணமே இந்த டூ வீலர் தான். பைக்கை பார்த்தாலே மாடு காலை வீசி தாண்டு போனேன்.
Slow
நின்றுக்கிறேன். பைக்கு முன்னாடி ரோட ஃப்ரீயா விட்டாதானே மாடு தன்போக்கு போக. கடுமையான போராட்டம். இருபது நேரத்தை வெல்வதற்காக கம்பம் முத்துவாத்தியார் சுருளிப்பட்டி பாபு தேவர் இணைந்தா கம்பம் ராசு தேவர் பங்களா ஈஸ்வரன் இணைந்து தினேஷ்குமார் ஆர்மியா. கூடலூர் வாழைக்காய் வியாபாரி அறுவரகன் மர அறுவை மில் வைரவனா. கடுமையான போராட்டம். பாலார்பட்டி சிவமாய தேவரா. நான்கு வழிய வர்ஷினி பால் பண்ணை அணை பட்டியா.
slow slow
Murugan நெஞ்சுப்பட்டி முருகன் ஊத்தி வர மாதிரி. முருகனே நம்பர் எத்தனை?
slow. டேய் புண்டா வாடாங்க பக்கம்
பதினேழு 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 பதினேழு.
எடுமாமே
கம்பம் இன்னொரு பேப்பர் என்ன?
இங்கிட்டு வாங்கடா, என்னங்கடா
வாழைக்காய் வியாபாரி விக்கி வேப்பம்பட்டியானே.
போறான்
ஏ நம்பர் எத்தனை?
போறான்.
கம்பம் தேசிய மாடா. பதினேழா? நடந்து கொண்டிருக்கும் அறிவழகன் இணைந்து மர அறுவைகள் வைரவன் வைரவன் அவனை ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அமரன். இரண்டாவதாக கம்பம் ராசித்தவர் நினைவாக மங்களா ஈஸ்வரன் தினேஷ்குமார் ஆண்மி.
மிதுன் டீம்.
வாடா, என்னடா வாங்கடா, அங்கிட்டு வாங்கடா.
இரண்டாவதாக கம்பம் மாநகருக்கு பெருமை சேர்த்திட, மூன்றாவதாக சுருளிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட பாபு தேவர் இணைந்து கம்பம் முத்துவாத்தியார். நான்காவதாக பாலார் பட்டிக்கு பெருமை சேர்த்திட சிவமாய தேவர். ஐந்தாவதாக கம்பம் பேச்சியம்மாள் நினைவாக எட்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக மிதுமையான போராட்டம், அருமையான போராட்டம்.
வா.
அப்படியே அப்படியே போ, அப்படியே போ. நான் சொல்லும் போது வேகமா போச்சு. நடந்து கொண்டிருக்கும் பூஜ்ஜியத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கும் தற்சமயம் முதலில் கொடியை நோக்கி இருபது நேரம் மாநகருக்கு பெருமை சேர்த்திட பாலக்கார் அறிவழகன் இணைந்து
எடுத்து லேய், ஸ்லோ பஸ்.
பாலார்பட்டி சிவமாயத்தேவர் அது ஓட்டி வருகின்ற சாரதி பள்ளம் பெரும் சாரதி. வேமா போய்க்க பெண்டு மாடு பிரிப்பாங்க. பெண்டு சந்திரா வருத்த சந்திரா அலம் டுவெண்ட்டி சந்திரா. ஏய் வருத்த சரியா? ஏய் அலம் டுவெண்ட்டியா? ஏய் வண்டிக்குள்ள சிக்கிக்கிறாங்க, இடத்து மாட்டை பிடிச்சிட்டு வராங்க. போய்க்க போய்க்க நீ போய்க்க, கேப் கிடைங்க. போய்க்க போய்க்க நீ போய்க்க, கேப் கிடைங்க. ஏய் விஜயகுமார், ஏய் லெஃப்ட் லெஃப்ட் வாங்க. விஜயகுமார் புடிச்சுக்க. ஏய் கீழே வந்துட்டா பெட்டியா பெட்டியா வேக மாட்டீங்க. போய்க்க போய்க்க நீ போய்க்க, மாடு பிடிச்சிட்டு. ஏய் சூர்யா வண்டி வேமா வாங்க. சூர்யா வண்டி வேமா வாங்க.
ஆ, ஸ்லோவா போய்க்க பஸ்.
போய்க்கா. ஏய் எங்கிட்ட குறுக்க விழுந்து மாற தேவை மாடு. ஏய் இழுத்து வச்சு எதிர் வண்டி கவனம், எதிர் வண்டி கவனம். ஏய் இழுத்து வச்சுக்கிறேன் மாற. ஏய் பின்னாடி மாட பிடிச்சிக்க, எதிர் வண்டி கவனம். போய்க்க போய்க்க போய்க்கோங்க.
ம் ம்.
ஏய் அளவுக்கு வண்டிக்கு முன்னாடி வந்து எங்கிட்ட தட்டி கீழே விழுந்துறாங்க. டேய் போறீங்க அவங்கள. ஈஸ்வரன் நினைவாக ஸ்டாலின் ராஜ் சிவன் காலை பேச்சியம்மாள் நினைவாக ரிதன் தேவ் எட்டிப்பட்டி. நான்காவதாக கடுமையான போராட்டம். இருபது நேரத்தை எதிர்வண்டி. கீழே இறங்க, கொஞ்சம் கீழே இறங்க நந்தா.
இருபது நாயிரத்தை வெல்ல போவது யார்? இன்னும் சில மணி துளிகளே சமயம் முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமை ஆளா. கோட்டலூர் மாநகருக்கு சப்போர்ட் பண்ணாத, சப்போர்ட் பண்ணாத, மாடை பிரிக்கிறாங்க. டூ வீலர் வந்துருக்கானே, என்னே இப்படி செஞ்சுட்டு இருக்கீங்க? ஏய் அறுபத்தி ரெண்டு போட்டு அறுபத்தி ரெண்டு போட்டேன். என்ன இப்படி ரோட மரத்து வந்தா மாடு பின்ன வரத்துல காலை போடுவேன். மாடை என்ன கஷ்டப்பட்டு வரத்து கொண்டு வந்து ஓட்டிட்டு இருக்காங்க. ஈஸியா வேடிக்கை பாக்குறேன்னு சொல்லி பந்தயத்தை கெடுத்து விடுறீங்க. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக பல்லார் பட்டிக்கு பெருமை சேர்த்துட. டேய் டேய் நீங்க பாருங்க, பல்லார் பட்டிக்கு பெருமை சேர்த்துட சின்ன மாயத்தவர், சின்ன மாயத்தவர். அதனை ஓட்டி வருகின்ற பள்ளமெரும் சாரதி ராசபாண்டி, ராசபாண்டி துணை சாரதி பிரேம். இரண்டாவதாக கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திட வாழைக்காய் வியாபாரி அறிவழகன் இணைந்து மர அறுவையில் வைரவன் அதை ஓட்டி வருகின்ற சாரதி அமரா துணை சாரதி நவீன்.
ஸ்லோ. லே வாடா மாப்பிள்ளை, லே போட்டேன் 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 போ சொல்லு.
மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு மூன்றாவதாக ஈஸ்வரன் நினைவாக ஸ்டாலின் ராஜ், சிவன் காலை கோச்சியம்மாள் நினைவாக ரிதன் தேவ் என்டிப்பட்டி வளர்புரம் ஜீப்பு அதை ஓட்டி வருகின்ற சாரதி.
லேய் வாங்கடா வாங்கடா. யாரு?
நீ வாயா, மேல எந்திரிச்சு நிக்கிறான், நீ வாயா முன்னுக்க, நீ வாயா, நீ வாயா முன்னுக்க, நீ வா, நீ நீ உனக்கு என்ன வேலை?
ஸ்லோ, அப்படியே ஸ்லோவா போ.
எல்லாருமே சொல்றேன் வா வா, ஆறு கால் வீச்சுதே வாங்க வாங்க, ஆறு கால் வீச்சுதே வாங்க. அண்ணே அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க, அது மாட்டுக்காரைய பேர ஆபத்து பண்ணிட்டு போயிடலாம். அந்த பைக்கை கத்துறதுக்கு இங்க பாரு, வாங்கியா முன்னாடி மூணு நேரம் வச்சுட்டு அங்க பாரியா, ஏய் முன்னாடி வாயா, கம்ப கொண்டு என்ன ராஜபாண்டினே, கம்ப கொண்டு எடுத்து விடு, சும்மா என்ன கம்ப கொண்டு அவன் பாரு, அவன் கத்துறாங்க இல்லையா?
ஸ்லோ ஸ்லோ.
ஒரு கம்பு போனா பாத்துட்டேன், நாலு கம்பு எடுத்து வச்சுக்கிறேன். மைக் வண்டி போட்டேன், மைக் வண்டி போட்டேன். கடுமையான போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கும் போது மாட்டு வண்டி பந்தயத்தில் இருபது நேரத்தை வெல்வதற்காக பல்லார்பட்டியா கூட்டலூரா எட்டி பட்டியா கடுமையான போராட்டம்.
டேய் என்னப்பா இப்படி செய்யற?
அது எட்டி பட்டி பட்டி தானே இருக்கு அந்த பேர்ல, முருகன் பேர்ல. கடுமையான போராட்டம். யா முதல் இடத்தை பிடிப்பதற்கு அமரனா பள்ளம் பெரும் சாரதி ராச பாண்டியா, எட்டிப்பட்டி முருகனா, கே கே பட்டி செந்திலனா, தெக்குப்பட்டி பிரேமா.
டேய் வாடா, விழுந்துருவீடா, போங்கடா. போட்டேன்.
அவன் பாருங்க வேணும்னே படிக்க வீடியோ ஓட்டு. ஏய் நம்ம சொல்ல வேண முடியும் என்னடா அந்த அறிவு வேணும்னு மாடு வச்சிருக்காங்க அவங்கள. ஏன் அவங்க மாடு வந்து அப்படி வந்துருவாங்க?
டேய் வாடா,
எவ்வளவு அன்பா கத்திட்டு இருக்க பந்தயம் நல்லபடியா நடக்கிறதுன்னு பைக் நானே கருது.
நடைபெற்று கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் இருபது நேரத்தை வெல்வதற்காக முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளா கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்க்கிறார்.
ஸ்லோ ஓரா ஸ்லோ
வாழைக்காய் வியாபாரி அறிவழகன் அறிவழகன் இணைந்து வர அறுவை மேல் வைரவன் வைரவன் அதை ஓட்டி வருகின்ற சாரதி அமரார் துணைச்சாரதி நவீன். இரண்டாவதாக பாலார் பட்டிக்கு பெருமை சேர்க்கிற சிவமாயத்தவர் சிவமாயத்தவர் அதை ஓட்டி வருகின்ற சாரதி பல்லம்பெரும் சாரதி ராசபாண்டி. மூன்றாவதாக ஈஸ்வரன் நினைவாக ஸ்டாலின் ராஜ் சிவன்காலை பேச்சியம்மாள் நினைவாக ரிதந்து ரிதந்து ஜெய்வின் பட்டிக்கு பெருமை சேர்க்கிறார். அதை ஓட்டி வருகின்ற சாரதி முருகன் துணைச்சாரதி நவீன். நான்காவதாக சுருளி பட்டிக்கு பெருமை சேர்க்கிற பாபு தேவர் பாபு தேவர் இணைந்து கம்ப முத்துவாத்தியார் முத்துவாத்தியார் அதை ஓட்டி வருகின்ற சாரதி.
ஸ்லோ பஸ்
மாடு பிரிக்கிறாங்க, வந்திருக்க பைக்கு bike ரோட்டு வைக்க ரோட்டு வைக்க ராமே போய்க்க ராமே போய்க்க.
bus slow லேசா.
இப்படி ரோடையே மறைச்சு வந்தா மாடு எப்படியா போகும்?
யோ பின்னாடி வண்டி வருது வாரா, ஏய் பின்னாடி மாடு வருது வாரா. அப்படின்னு வருஷம்லாம் இல்ல.
மாடை பிடிக்க போய் அதான்
டேய் ஒதுங்கிடா, இங்கிட்டு வாடா, சுண்ணி சுண்ணி
ரோட்டை ஒதுக்கி விடுயா.
வாடா, இங்கிட்டு வாங்கடா, ஏய் இங்கிட்டு வாங்கடா.
ஏய் காவல்துறை ரஞ்சித்தண்ணே நிப்பாட்டி விடுங்களே. மாடு வந்து கேபிட்டு மாதிரி அஞ்சாறு மாடு அஞ்சாறு மாடு பேரை பாத்துங்க. ஆனந்த ஓட்டுவோம் ஆனந்த ஓட்டுற ஓகே பின்னாடி கடைசி மாடு கடைசி நம்பர் கடைசி number okay Kumar P S Murugan தவிர்த்த கடுமையா போக அளவு சொல்லி போய்க்க போய்க்க.
slow
டேய் எங்கிட்டு பைக்கு மாறுறீங்களா? அளவு சொல்ல விழுந்து விழுந்து சிக்கிக்கிறாதீங்களே போய்க்க.
ஸ்லோ
ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம், ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம்.
போப்பா.
இருபது நேரத்தை வெல்வதற்காக கடுமையான போராட்டம். மூணாவது இடத்துக்கு போய் பின்னாடி வர முத்தனை கே கே பட்டு முத்தனை எல்லாம் ஒளிங்குது. நாலு அஞ்சு மாடு பிடிக்குது. பத்த வைக்காத ஒளிந்து இருக்காது, எல்லாரும் ஒளிந்து இருக்க. தெரிஞ்ச பேரை சொல்றேன். வேன் மெதுவா போனேன், வேன் மெதுவா போனேன், வேன் மெதுவா போனேன். அண்ணே வேற சொல்றேன், கதவை படிக்காதீங்க. தெரிஞ்ச ஒரு ஆளை சொல்றேன், ஒளிந்து இருக்காங்க. மாடு பந்தயமா பைக் பந்தயமாயா? துணை முதலமைச்சரை சொல்லி அந்த பைக் பந்தயம் வைக்க சொல்லுவாங்க. சொல்லி போச்சா பொது ஓட்டுங்க நீங்களா.
டேய் டேய் தம்பி டேய்
பெற்று வண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் இருபது நேரத்தை வெல்வதற்காக கூட்டம் நிர்ரா பல்லார் பட்டியா பட்டியா பட்டி இணைந்தா கம்பம் ஓகே குமாரா.
டேய் இப்படி ஒதுங்கி வாங்கடா. டேய் டேய்
கடுமையான போராட்டம்,
வேணாம்டா. டேய் டேய்
கடுமையான போராட்டம். பிறகு கடைசி நம்பர் ஒன்று நான்காவதாக கம்பம் பின்னாடி பாரு, அந்த மாதிரியா டிரைவர் வந்தாரியா மாடு பாரு, ஆறாவது மாடு வந்து பிடிக்கிறீங்க, பைக்கை பாரியா.
டேய் இங்கிட்டு வாங்கடா, இங்கிட்டு வாங்கடா. டேய் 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 வேணாம்டா தம்பி, இங்கிட்டு வாடா, நீ போயா முன்னாடி.
இதுக்கு மேல அடே நம்மளால கட்ட எடுத்து போட்டு ஆறாவது மாடு பிடிச்சிருச்சு.
டேய் டேய்
அவங்களுக்கு அறிவு வேணும்ல, மாட்டுக்காரங்க அவங்களுக்கு தெரியணும்ல, அவங்களும் மாடு வச்சவங்க மாடு வளர்க்குறாங்க. நடைபெற்று கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயம் தற்சமயம் முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமை ஆளா கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திட வாழைக்கா வியாபாரி அறிவழகன் அறிவழகன் இணைந்து மர அறிவை மேல் வைரவன் வைரவன் அதனை ஓட்டி வருகின்ற சாரதி அமரன். ஏய் தம்பி, நீ எல்லாம் வீரவசனம் பேசுற, வாடா முடுக்க விஜய் சப்போர்ட் பண்ணி விட்டு இருக்க. அடே ராட்ட பண்ணி அவனை கம்ப கொடி போடல பிரேமு பின்னாட்டி பிரேமு அவன் கம்ப கொடி எரிச்சு விடு. அவன் அடியா வீரவசனம் பேசிட்டு இருக்க நீ எல்லாமே சப்போர்ட் பண்றாங்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? போய் தனியா சவாரி போடும்போது சப்போர்ட் பண்ணியா?
போடு
தற்சமயம் முதலாவதாக கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திட வாழைக்கா வியாபாரி அறிவழகன் அறிவழகன் இணைந்து மர அறுவை மேல் வைரவன் வைரவன் அதை ஓட்டி வருகின்ற சாரதி bike வந்துரு.
போடு போடு. Slow slow bus bus slow.
கடுமையான போராட்டம் அமரன்.
டேய்
இரண்டாவதாக சின்ன மாயத்தவர் பாலார் பட்டியா கம்பம் ஓகே குமார் காளைகள் வளர்ப்போர் சங்க மாவட்ட தலைவர் இணைந்து பி எஸ் முருகன் தருத்தலா வன ராஜாவா நினைவாக ஸ்டாலின் ராஜ் சிவன் காலை பேச்சியம்மாள் ரீடல் தேவா.
டேய் ஒதுங்கி இனிமேல் வேண்டாம்.
கடுமையான போராட்டம். இரண்டாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளா கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திட வாழைக்காய் வியாபாரி அறிவழகன் இணைந்து மர அறுவை மேல் வைரவன் வைரவன் அதை ஓட்டி வருகின்ற சாரதி அமரன்.
டேய் நீலப்பணிய போட்டு
மேடையில கொஞ்ச நேரம் பேசாம இருக்க. இரண்டாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பல்ல பெரும் கடுமையான போராட்டத்தில் இரண்டாவதாக சின்ன மாயத்தவர் சின்ன மாயத்தவர் பாலார்பட்டி பாலார்பட்டி அதை ஓட்டி வருகின்ற சாரதி ராஸ்தா பாண்டி.
கோட்டை
மூன்றாவதாக
கொத்து போயிரு.
தாண்டணும், கோட்டை தாண்ட பிறகுதான் மாடை பிடிக்கணும்.
கம்பம் ஓகே குமார்.
கோட்டை தாண்டணும், கோட்டை தாண்ட பிறகு மாடை பிடிக்கணும்.
ஆ ஓரம் பாசு, ஓரம் பாசு.
கொடியை கொடுத்துருங்க, கொடியை கொடு. முதல் மாடு, இரண்டாவது மாடு வந்துவிட்டது. மூன்றாவது மாடு, மூன்றாவது மாடு வந்துருச்சு. நான்காவது மாடு வந்துருச்சு. போட்டியில் வெற்றி பெற்ற பங்காகவும் சமுதாயத்தின் சார்பாகவும் நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். கொடியை கொண்டு வாங்க. முதல் மாடு கொடி கொண்டு வாங்க. முதல் மாடு கொடி கொண்டு வாங்க. பண்ணணுங்க, பார்த்து கவனம்.
அடுத்த நிகழ்வானது வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் அனைவரும் உடனடியாக சாமாண்டி அம்மன் கோவிலுக்கு வருமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் ஒருமுறை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். போட்டியில் வெற்றி பெற்ற அனைவரும் சாமாண்டி அம்மன் கோவிலுக்கு செல்லுமாறு அலௌன்ஸ் பண்ணி சாமாண்டி அம்மன் கோவிலுக்கு போங்க. வெற்றி பெற்றவங்களுக்கு பரிசு வழங்கப்படுதுன்னு அலௌன்ஸ் பண்ணிட்டு போங்க. வண்டி வந்த பிறகு.
நிர்வாகிகளுக்கும் பந்தய கலா ரசிகர்களுக்கும் ஓர் அறிவிப்பு.
வெற்றி பெற்ற அனைத்து மாட்டின் உரிமையாளர்களும்
வருகின்ற எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை
அருகில் உள்ள பரிசுகளை பெற்றுச் செல்லுமாறு.
சின்னாவளம் எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை சின்னாவளம் கிராமத்தில்.